ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வாங்க சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மரியாதையாக வந்து கூப்பிட்றாங்க நம்ம ராஜேஸ்வரியை. ஆனால் அந்த இடத்துல வந்து நம்ம ராஜேஸ்வரியோட கீ கீழ்த்தனமான புத்தி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன உங்களுக்கு வந்து பசிச்சதுன்னா போய் வந்து தின்னுங்க, எங்களை எதுக்கு வந்து கூப்பிட்றீங்க, எங்களுக்கு வந்து தேவைன்னா வந்து நாங்களே வந்து போட்டுக்கு தின்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், உங்களுக்கு ரொம்ப போட்டு தின்ன தெரியும், நீ நீ தின்ன தெரியாத தானே வந்து என் மகளை வந்து இவ்வளோ நாள் வந்து சாப்பாடு செய்ய, அது செய்ய, இதை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ மட்டும் என்ன வந்து பெரிய இவ மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி உங்களுக்குள்ளே வந்து அந்த மாதிரி ஒரு வாக்குவாதம் வந்து போயிட்டுருக்குங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாக்குட்டி இருந்துட்டு, ஐயோ விடுங்க பாட்டி, அவங்க அப்படி தான் சொல்லிட்டு வந்து தெரியாதா, நீங்கள் வந்து அவங்கள போய் வந்து சாப்பிட வந்து கூட்டிகிட்டு இருக்கீங்களே, நீங்கள் உங்களுக்கு தான் அறிவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. அதுவும் கரெக்டு தான் செல்லம், நீ வந்து நீ சொன்னதும் வந்து கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அன்னபூர்ணி இருந்துட்டு, இவங்க வந்து வந்தால் என்ன வரலான்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து போயிட போகிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, பார்த்தீங்களா ராஜிமா, இவங்களுக்கு வந்து எவ்வளோ கொழுப்பு இருந்தால் நம்மளே வந்து சீண்டிக்கிட்டு வந்து போகிறாங்க. இவங்களுக்கு வந்து கோயிலில் ப கொடுத்தது வந்து பத்தலை போல், இந்த மல்லியை வந்து ஜெயிலில் வந்து வச்சது வந்து பத்தலை போல், ஒரு நாள் வந்து ஃபுல்லாக வச்சு செஞ்சாங்க போலீஸு, அதுவும் வந்து பத்தலை போல். இதுக்கப்புறம் வந்து இவங்களை வந்து சும்மா விடக்கூடாது, எப்படியாச்சும் வந்து அந்த மல்லியை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கப்புறம் இந்த கிழவியை வந்து துரத்தி அடிக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கான வேலையெல்லாம் வந்து நான் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், உன்ன மாதிரி வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தத்தி மாதிரி வந்து இந்த வீட்டில் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்னது நான் வந்து தத்தியா, அப்போ நீங்கள் மட்டும் என்னவா இருக்கீங்களா? ஒரு வேலையை வந்து உருப்படியாக வந்து ஒரு வேலையை வந்து செய்கிறதுக்கான லாக்கி இல்லை உங்களுக்கு, நீங்கள் வந்து என்ன வந்து சொல்லி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே வந்து வாக்குவாதம் வந்து போயிட்டுருக்கு. ஏய் என்னடி என்னையே வந்து சீண்டி பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்லவும், நான்லாம் உங்களை வந்து சீண்டி பார்க்கல, நடந்ததை தான் வந்து சொல்லி சொல்கிறேன், கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நம்மளுடைய நல்லது. அவன் மட்டும் அன்றைக்கி வந்து உண்மையை சொல்லியிருந்தான் நம்மளுடைய சோழி வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி பாருங்கள் கொஞ்சமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து எச்சரிக்கை வந்து கொடுக்குறாங்க. சரி ஓகே, இதுவும் ஒரு நல்லது தான், இவ சொல்கிறதும் வந்து கரெக்டு தான். அவன் வந்து அன்றைக்கி வந்து சொல்லியிருந்தான்னா என்ன நிலைமைக்கு வந்து நின்றுப்போன்னே இன்றைக்கி வந்து சொல்ல முடியல, அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மாட்டியிருப்போம் அப்படின்ட்டு நம்ம ராஜேஸ்வரி வந்து நினச்சிட்ருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து விஜய்க்கும் மல்லிக்கும் வந்து எப்படி எப்படியெல்லாம் வந்து ரொமான்ஸ் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து romance and chemistry, physics, பயாலஜி, ஜுவாலஜி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே வந்து நடக்க போகுதுங்க. அதுதாங்க வந்து நமக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்டுட்டு இருந்தோம். இவ்வளோ நாள் வந்து நம்ம வந்து ஆசைப்பட்டது வந்து அதுதானே, அது வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரொம்பவே வந்து ஜாலியாகவும் ரொம்பவே வந்து மகிழ்ச்சியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். சரி ஓகே, அவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி இடிச்சிக்கிறாங்க. மாறி மாறி வந்து ஐயோ என்னங்க என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து விஜய் வந்து கேட்கவும் விஜய் இருந்துட்டு அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாரு. சரி ஓகே, நான் ஏன் இப்படி வந்து வீடியோ வந்து உங்களுக்கு வந்து செடிக்கோ இல்லை வந்து ஒரு மரத்தடியிலையோ இல்லை இந்த மாதிரி வந்து ஒரு கொய்யா செடி, அதுக்கப்புறம் வாழை செடி, அதுக்கப்புறம் மாங்காய் செடி, பலா செடி அப்படின்னெல்லாம் வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்களும் வந்து ஒரு செடியை வந்து வச்சு வளங்க, அது வந்து ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கே வந்து கொடுக்கலாம், இல்லை வந்து உங்கள் பசங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ அதுக்காக தான் வந்து நான் வந்து செடி பக்கம் நின்று எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வாழைச்செடி, இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா செடி, அங்கே பார்த்தீங்கன்னா பலா செடி இருக்குது. பார்த்தீங்களா வாழைக்கொலை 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 போட்டிருக்கு. அந்த மாதிரி நீங்கள் வந்து செடியை வந்து வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய செடியை வந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல வரேன். நீங்களும் வந்து செடி வளர்ப்போம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீரை வந்து சேகரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வசனம் இருக்குது. அந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னுடைய கருத்து. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.